தலைகீழாக மாறிவிடுகிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, கிடைச்ச பிறகு என்ன சொல்கிறார்கள்? செல்வந்தர்களுக்கும் பிரச்சனை இருக்குது என்று இப்பதான் தெரியுது என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், எனக்கு செல்வம் வந்தால் நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன், செல்வம் வந்தால் வாரி கொடுப்பேன் என்று சொன்னவர்கள் அல்லாஹ் செல்வத்தை அவர்களுக்கு கொடுக்கிறான். கொடுத்தவுடன் என்ன சொல்கிறார்கள்? செல்வந்தர்களுக்கும் பிரச்சனை இருக்குது என்று செல்வம் வந்த பிறகுதான் தெரிகிறது என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஒரு நிலை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தும் நாம் சோதிப்போம் அல்லாஹ் சொல்கிறான். நிறைய பேர் நினைக்கிறாங்க செல்வத்தை எடுத்தா மட்டும்தான் சோதனை என்று. செல்வத்தை கொடுத்தும் நாம் சோதிப்போம் அல்லாஹ் சொல்கிறான். அதுவும் சோதனை, அதுதான் மிகப்பெரிய சோதனை. அந்த சோதனையில வெற்றி பெற்றால் அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இதை எச்சரிக்கிறார்கள். நீங்கள் முஸ்லிமிலே ஒரு செய்தியை பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய ரிவாயத் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மாமின் சாஹிபின் ذهபின் வலா ஃபித்தத்தின் லா யுஅத்தி மின்ஹா ஹக்கஹா இல்லா இதா கான யௌமுல் கியாமத்தி சுஃபிஹத் லஹு ஸஃபாயிஹு மின் நாரின் ஃபஉஹ்மிய அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம். அதாவது பொன் வெள்ளி ஆகியவற்றை சேகரித்து வைத்துக்கொண்டு அவற்றுக்குரிய கடமையை அதற்குரிய ஜகாத்தை நிறைவேற்றாமல் இருப்பவர்களுக்கு மறுமையுடைய நிலை என்ன? மறுமை நாளில் நரக நெருப்பில் அவற்றை பழுக காய்ச்சி, அவைகளை உலோக பாலங்களாக மாற்றி அவருடைய விலாப்புறத்திலும் நெற்றியிலும் முதுகிலும் சூடு போடப்படும். நபி அவங்க சொல்றாங்க. அருமையான சகோதரர்களே, அவை குளிர்ந்து விடும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் அவ்வாறு என்ன செய்யப்படும்? பழுக்க காய்ச்சி சூடேற்றப்பட்டு அவைகள் மூலமாக அவர்களுக்கு சூடு போடப்பட்டு கொண்டே இருக்கும். இது அங்கு ஒரு நாள் இப்படி நிகழும். அங்கு ஒரு நாள் என்பது இந்த உலகத்தினுடைய 50,000 ஆண்டுகளாகும். சுப்ஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அங்கு ஒரு நாள் இப்படி அவர் தண்டிக்கப்படுவாரு. ஒரு நாள் தானே, 24 மணி நேரம் தானே என்று எண்ணி விடாதீர்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அங்கு ஒரு நாள் என்பது உலகத்தினுடைய 50,000 வருடங்களாகும். 50,000 வருடங்கள் என்ன தண்டனை? அவர் பதுக்கி வைத்த, பாதுகாத்து வைத்த, சேமித்து வைத்த அந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் என்னது? இதற்குரிய அந்த 2.5 வீதத்தை கொடுக்காததால் ஏற்பட்ட பிரச்சனை இது. 2.5 வீதம் வருடத்துக்கு ஒரு முறை இந்த 2.5 வீதத்தை கொடுத்திருந்தா இந்த பிரச்சனைக்கு இவர் அகப்பட மாட்டார். இதை கொடுக்காத காரணத்தால் அந்த தங்கம் வெள்ளிகள் எல்லாம் நெருப்பு கங்குகளாக நரகத்திலே போட்டு சூடேற்றப்பட்டு அவைகள் மூலம் என்ன செய்யப்படும்? அவர்களுடைய முதுகுகளிலும் தோள்களிலும் அவைகளை போட்டு சூடு போடப்படும் நபி அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நாம் ஏழைகள், நம்மிடம் செல்வம் இல்லை, நம்மிடம் பொருளாதாரம் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் பலர் ஜகாத் கொடுப்பதற்கு தகுதியுடையவர்களாக இருந்து கொண்டும் அதை செய்யாமல் இருக்கிறார்கள். அவங்க ஜகாத் கொடுப்பதற்கு தகுதியுடையவர்களுடைய பட்டியலில் இருக்கிறாங்க, வாங்கக்கூடியவருடைய பட்டியல் அல்ல, கொடுக்கும் பட்டியலிலே இருந்து கொண்டு என்ன செய்றாங்க? வரக்கூடிய ஏழைகளுக்கு 1 ரூபா 2 ரூபா மாற்றி கொடுத்து கொண்டு ஜக்காத்தை நிறைவேற்றி விட்டோம் என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நறுமையான சகோதரர்களே, வரக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய 1 ரூபாய் 2 ரூபாயிலெல்லாம் ஜக்காத் நிறைவேற மாட்டாது. அதற்கு வேண்டுமானால் சதக்காவுக்குரிய நன்மை கிடைக்கும். ஜக்காத் என்றால் பொருளாதாரத்தை கணக்கு பார்த்து 2.5% சரியாக கொடுக்கப்பட வேண்டும். அது கொடுக்கப்படவில்லை என்றால் மறுமையில் எப்படியான தண்டனை அவர்கள் சந்திப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். நறுமையான சகோதரர்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த சூட்டை நமக்கு தாங்க முடியுமா? எவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய சூரியன், இந்த சூரியனுடைய சூட்டை தாங்க முடியாமல் ஏசிக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறுமையுடைய நிலை எப்படி? அந்த நரகத்தினுடைய அந்த தன்மை எப்படி இருக்கும்? நரகத்துடைய நெருப்புடைய தன்மை என்ன? உலகத்திலே அல்லாஹ் அதிலே ஒரே ஒரு பங்கை 70ஆக வகுத்து அதனுடைய ஒரு பங்கை தான் உலகத்திலே நெருப்பாக கொடுத்திருக்கிறான். அந்த 69 அங்க நரகத்தில் வைக்கப்பட்டிருக்குது. அதுல